அச்சு வேண்டாம், கடையில் விற்கிற மாவு வேண்டாம், இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக கொழுக்கட்டை பண்ணிடலாம். இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, இந்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா யார் வேணால் ஈஸியாக கொழுக்கட்டை பண்ணலாம். பத்து மணி நேரம் ஆனாலும் சரி கொழுக்கட்டை சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். கையிலேயே அழகாக ஷேப்பும் கொடுக்கலாம். இதுக்கு எந்த விதமான ஷேப்பும் தேவையில்லை. நான் வறுத்த பச்சரிசி சேர்த்துறேங்க, வீட்டிலே ரெடி பண்ணது. வெறும் பச்சரிசி மாவு இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாம். நான் மூணு கப் தட்டையாக எடுத்து சேர்த்திருக்கேன். பச்சரிசி மாவை நல்லா கலந்து விடுங்க. கொதிக்கிற தண்ணி தான் யூஸ் பண்ணணும். நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி இருந்தால் தான் மாவு நல்லா பெரட்டுறக்கு வரும். இது கூட நான் ஒரே ஒரு கல்கண்டு சேர்த்துறேன். நல்லா இடித்து பவுடர் பண்ணி சேர்த்துங்க. அப்போது வெளியில் இருக்கிற மாவுக்கும் ஈக்குவலாக ஸ்வீட்னஸ் சேர்ந்து சூப்பராக இருக்கும். கல்கண்டு கூட உப்பு போட்டு சேர்த்து அரைச்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அரையும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் கொழுக்கட்டை சூப்பர் சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வரும். இதை நல்லா வந்து எல்லா பக்கமே கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திருக்கேன். நெய் சேர்த்தும் போது நல்லாவே சாஃப்டாக வரும். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து அதுக்கு மேலே விட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விடுங்க. கையெல்லாம் விட்டுற வேண்டாம், ஏன்னா கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்குல்ல, கையில் பட்டுச்சுன்னா நமக்கு கையெல்லாம் பொல்லிடும். ஒரு ஸ்பூன் வச்சு ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வைங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் கொழுக்கட்டை ரொம்ப சூப்பர் சாஃப்டாக வரும். பிகினர்ஸ்க்கு கூட இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் சிம்பிளாக பண்ணியிருக்கோங்க, யார் வேணால் ஈஸியாக பண்ணலாம். இனிமேல் நீங்கள் கடையில் மாவே வாங்க மாட்டீங்க. வீட்டில் பண்ணும்போது மாவும் சாஃப்டாக இருக்கும், நம்ம வீட்டில் பண்ண ஒரு திருப்தியாகவும் இருக்கும். இப்போ கையை வச்சு நல்லா கெட்டியாக திரட்டிடுங்க. மாவு பாருங்கள் எப்படி இருந்தது. அந்த நம்ம அளந்த ஒரே கிளாஸ் தண்ணியிலேயே எல்லா வேலையும் முடிஞ்சது. அதிகமாக கொல கொலன்னு பண்ணிடக்கூடாது. கடைசியாக கொஞ்சோண்டு கெய் தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடணும். கையை வச்சு அமுத்துனா அது உள்ளே போகணும். கொலக்கட்டைக்கு மாவு பதம் ரொம்பவே முக்கியம். கொலக்கட்டைக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா மாவு நச நசன்னு ஆகிடும், கொலக்கட்டை நல்லாவே வராது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்கள் கொலக்கட்டை சூப்பர் சாஃப்டாக வரும். பூர்ணம் பண்ணுறக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமே பட வேண்டியது இல்லைங்க. தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துருங்க. கூடவே ஒரு கப் பொட்டுக்கடலை, அரை கப் வறுத்த வேர்க்கடலை, தோல் உரிக்கிற ஸ்டேஜில் வறுத்துருக்கணும். இதெல்லாம் ரெடிமேட்லியாகவே கிடைக்குதுங்க. நம்ம பல்ஸ் மோடில் சுற்றுனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சேர்த்தணும். கூடவே ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சிருங்க. நம்ம எடுத்து பார்த்தா இப்படி உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான கல் மண் இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. தொட்டு பார்த்தா அதில் இருக்கிற ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் வந்துடும். ஏன்னா தேங்காயிலேருந்தும் எண்ணெய் வரும், எள்ளுலேருந்தும் எண்ணெய் வரும், கடலையிலேருந்து எண்ணெய் வரும். ஸோ எண்ணெய் கூட சேர்த்த வேண்டியதில்லை. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அச்சே தேவையில்லைங்க. ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் அப்படி இல்லைன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் எடுத்து ஒரு சின்ன உருண்டையாக வச்சு நம்ம மேஷர் இருக்குல்ல அதை வச்சு அழுத்தினாலே போதும், சூப்பராக ரவுண்டாக வந்துடும். நம்ம ரெடி பண்ண பூர்ணத்தை சென்டரில் வச்சாலே போதும். தேவைப்பட்டால் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பூர்ணத்தை உருட்டி இந்த மாதிரி எடுத்து கரெக்டாக சென்டரில் பார்த்து வச்சுருங்க.
அப்படி பண்ணும்போது கொழுக்கட்டை எந்த கேப்லேயும் வெளியில் வராமல் பூர்ணம் உள்ளேயே நல்லாவே ஸ்டஃப் ஆகி வந்துடும். இப்போ அந்த பேப்பரை அப்படியே மடக்கிட்டு சைடு வந்து நல்லா அமுக்கி விட்ருங்க. உங்களுக்கு ஷேப் பார்க்கறதுக்கு அழகாக வேணும்னா நெகத்தை வச்சு நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். இல்லை ஷேப் வேண்டாம், நம்ம நார்மலாகவே போதும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விரலையும் வச்சு நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஈக்குவலாக பேக் ஆகிடுங்க, எதுவுமே வெளியில் வராது. நான் இன்னொரு பூர்ணமும் ரெடி பண்ணதை காமிச்சிருக்கேன். நான் ரெண்டு மூணு மெத்தடில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும், பூர்ணமும் வெளியில் வராது, நமக்கு ஈஸியாக வேலையும் முடிஞ்சிரும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு வீட்டில் ஈஸியாக பண்ணிவிடுங்க. கடைகள் எல்லாம் மாவு வாங்காமல் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கஷ்டப்படாமல் பண்ணிடலாம். நான் எல்லா ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழுத்தம் கொடுத்தேன்னா இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை மாதிரி வந்துருங்க. இப்போது நம்ம ஸ்டீமிங் வந்து டென் மினிட்ஸ் மட்டும்தான். ஓவராலாக இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதுங்க. ஆனால் தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம ஸ்டீமரை உள்ளே வைக்கணும். அப்போ தான் எதுவுமே கலையாமல் அப்படியே இருக்கும். ஸ்டீமரில் கீ தடவி வச்சிங்கன்னா எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக இருக்குங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் உள்ளே வச்சுட்டு வெறும் பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் சூப்பர் சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா எதுவுமே விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்துடும். நிறைய பேர் கொழுக்கட்டை செய்யும் போது விரிசல் வருது, ஷேப் வரல. இனிமேல் இந்த பிரச்சனையே இருக்காது. பூரணம் பண்ணுறதுக்கு அடுப்பே வேண்டியது இல்லைங்க. விரிசல் இல்லாமல் பல மணி நேரம் ஆனாலும் சரி பஞ்சு போல் இருக்கும். மாவு கூட இதை மட்டும் சேர்த்து பாருங்களேன், பத்து மணி நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. செம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு அசத்திடுங்க. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு கூட வேலை ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு கஷ்டம்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. Thanks for வாட்சிங். Happy cooking.